நாம் அனைவருக்குமே செல்லப்பிராணிகள் வீட்டில் வளர்ப்பது என்பது மிகவும் பிடித்த விஷயமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாய்களை வளர்க்கும் போது அவற்றின் மீது அலாதியான அன்பு கொள்வது என்பது நம்மில் பலரால மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட செல்ல பிராணிகளில் மிக முக்கியமானது நாய்கள். இந்த நாய்கள் நாம் எவ்வளவு நெருங்கி பழகினாலும் சில சமயங்களில் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அப்படி மிகவும் ஆபத்தான அதிக சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய பத்து நாய்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏறக்குறைய அனைத்து நாய்களும் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு சேதத்தையும் ஆபத்தையும் ஏற்படுத்துகிறது. சில வகையான நாய்கள் கடிக்கும் போது மிக அதிக ஆபத்தை ஏற்படுத்துகிறது. அதிலும் குறிப்பாக உயிரிழப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. எனவேதான் நாய்களை வளர்க்கும் போது மிகுந்த கவனத்துடன் வளர்க்க வேண்டும். அவற்றிற்கு முறையான பராமரிப்பு மற்றும் சரியான மருத்துவ சிகிச்சையும் மேற்கொள்ள வேண்டும். சரியாக பயிற்சி அளிக்கப்பட்ட நாய் பல்வேறு வீட்டு சூழ்நிலைகளில் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அது மட்டுமல்லாது நாய்களுக்கே மிக அற்புதமான குணமாக பார்க்கப்படுவது அன்பும் விசுவாசமும் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக இந்த நாய்கள் மட்டும்தான் இருக்கிறது. எனவேதான் வீட்டில் செல்ல பிராணி வளர்க்கும் போது நாய்களுக்கு மிக முக்கிய இடமானது கொடுக்கப்படுகிறது. மேலும் இவை வீட்டில் ஒருவர் போல் மாறிவிடுகிறது. பெரும்பான்மையான நாய்கள் மனிதர்களுடன் பழகி அதிக அன்பை வெளிப்படுத்தினாலும் சில சமயங்கள்ல அதுவே ஆபத்தாக மாறிவிடுகிறது. அந்த வகையில மிக பத்து ஆபத்தான நாய்களின் பட்டியலை பார்க்கலாம். பத்தாவது இடத்துல கிரேட் டென். கிரேட் டென் வகை நாய்கள் மிகவும் உணர்ச்சி வசமானது. அது மட்டுமல்லாது உணர்வு திறன் அதிக கொண்ட நாயாக பார்க்கப்படுது. முறையாக பயிற்சி அளித்து பராமரிக்கப்பட்டால் மென்மையான ராட்சசன்களாக இருக்கும். அதே சமயம் முறையான பராமரிப்பு இல்லை என்றால் மிக ஆபத்தானதாகவும் ஆக்கிரமிப்பாளர்களாகவும் மாறுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. இவற்றின் உயரம் மற்றும் எடையுமே இதற்கு சான்றாக விளங்குகிறது. இந்த வகை நாய்கள் கடிப்பதால் உயிரிழப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. ஒன்பதாம் இடத்துல பாக்ஸர் வகை நாய்கள். குத்துச்சண்டை வீரர்கள் எப்படி மிக வேகத்துடன் செயல்படுகிறார்களோ அதே போன்று மிக அதிக வேகத்துடன் செயல்படக்கூடிய நாயாக இந்த பாக்ஸர் நாய் அமைந்திருக்கிறது. வேட்டையாடுதல் மற்றும் காவல் நாயாக இவை பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றிற்கு அசாதாரண சக்தியாக பார்க்கப்படுவது இந்த நாயினுடைய தாடைகள் மற்றும் கடி என்பது மிகவும் அசாதாரணமாக அமைந்திருக்கிறது. இவற்றின் கடி என்பது மிக அதிக ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது இவற்றை முறையாக பராமரிக்கவிட்டாலோ அல்லது பயிற்சி அளிக்கப்படாவிட்டாலோ மிகப்பெரிய அளவிற்கு மிகவும் ஆக்ஷன் மற்றும் ஆக்ரோஷத்துடன் தாக்குதலில் ஈடுபடக்கூடிய ஒரு நாயாக அமைந்திருக்கிறது. ஒரு குத்துச்சண்டை வீரரை எப்படி பயிற்சி வைப்போமோ அது போன்றுதான் இந்த நாயையும் பயிற்சி வைக்கணும். கையாளுவதிலும் மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. அதே சமயம் முறையான பயிற்சி பெற்ற நாய்கள் மிகப்பெரிய அளவிற்கு பாதுகாப்பு அரணாகவும் அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அவ்வளவு வலிமையும் அவ்வளவு திறனும் கொண்ட நாயாக பார்க்கப்படுதுங்க இந்த பாக்ஸர் வகை நாய்கள். எட்டாம் இடத்துல உல்ஃப் ஹைபிரிட். ஓநாயுடன் கலப்பீடு செய்யப்பட்ட ஒரு வகையான நாயாக பார்க்கப்படுதுங்க இந்த உல்ஃப் ஹைபிரிட் வகை நாய்கள். இவ்வகை நாய்கள் ஓநாயை விட மிக அசுர வேகம் பெற்றதாக பார்க்கப்படுகிறது. இவற்றின் தாக்குதல் என்பது கணிக்க முடியாத அளவிற்கு மிக நுண்ணிய வேகத்தில் செயல்படுகிறது. இந்த உல்ஃப் ஹைபிரிட் வகை நாய்களை வளர்ப்பதில் பல்வேறு நாடுகள் தடை விதித்துள்ளன. பல நாடுகளில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலும் இவை தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. முறையான பயிற்சி அளிக்கப்பட்டு இவை பராமரிக்கப்பட்டாலும் அவற்றின் உள் உணர்வான ஓநாயின் குணங்கள் வெளிவருவதனால் மிகப்பெரிய அளவிற்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இவற்றின் தாக்குதல் வேகம் என்பது நம்மளால் கணிக்க முடியாத அளவிற்கு உள்ளதால் மிகப்பெரிய அளவிற்கு சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாக பார்க்கப்படுது. ஏழாம் இடத்துல அலாஸ்கான் மலாமுத். இந்த அலாஸ்கான் மலமுதே வகை நாய்கள் மிகவும் அதிக ஆற்றல் கொண்ட நாய்களாக பார்க்கப்படுகிறது. சாதாரணமான ஆற்றல் உள்ள நாய்களை ஒப்பிடுகையில் இவற்றின் திறனானது பல மடங்கு இருப்பதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. மிகவும் ஆக்ரோஷமாக இரையை வேட்டாடுவதில் மிக கை தேர்ந்த ஒரு நாயாக பார்க்கப்படுகிறது. எனவே இவற்றை கையாளும் போது, பயிற்சி வைக்கும் போது முறையான திட்டமிடுதல் என்பது பயிற்சியாளர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மேலும் இந்த அலாஸ்கான் வகை நாய்கள் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால் இவற்றிற்கு பயிற்சி வைக்கும் போது மெதுவாக கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் கொண்டது. எனவே பயிற்சி அளிப்பவர்களுக்கு மிகவும் அதிக பொறுமை தேவைப்படக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. பொறுமை இல்லை என்றால் மிகப்பெரிய அளவிற்கு சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாய் வகையாக தான் பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடத்துல சைபியன் ஹஸ்கி. இந்த வகை நாய்களும் அலாஸ்கான் நாய்களைப் போல மிகவும் முரட்டுத்தன்மை கொண்ட நாய்களாக தான் அமைந்திருக்கின்றன. பெரும்பான்மையான இடங்களில் வளர்க்கப்பட்டாலும் தக்க பாதுகாப்பு என்பது மிக அதிகமாக தேவைப்படுகிறது இந்த வகை நாய்களை வளர்க்கும் போது. ஏனென்றால் இவை அதிக வேலை செய்யும் முரட்டுத்தனமான நாய்களாக உள்ளது. ஆனால் சரியான பயிற்சியும் அணுகுமுறையும் மனிதர்களால் நம்ப முடியாத அளவிற்கு இவற்றின் குணங்களை மாற்ற முடியும் என்பது ஆய்வில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவற்றின் நட்பும் அமைதியான மாற்றமும் மிகப்பெரிய அளவிற்கு சமுதாய பாதுகாப்பிற்கு பங்களிக்கக்கூடிய ஒன்றாகவும் அமைந்திருக்கிறது. இருப்பினும் இந்த வகை சைபியன் நாய்களை கையாளும் போது மிகுந்த கவனம் என்பது அதிகமாக தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சரியான பயிற்சி, முறையான பராமரிப்பு, திட்டமிட்ட சூழ்நிலை, சரியான உணர்வு மற்றும் உணவு, மேலும் திறன் பயன்படுத்தல் போன்றவற்றை சரியான முறையில் கையாளவில்லை என்றால் மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாயாக மாறிவிடுகிறது. ஐந்தாம் இடத்துல புல் மாஸ்டிஃப் நாய்கள். இந்த புல் மாஸ்டிஃப் வகை நாய்கள் காவல் நாய்களாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இயற்கையாகவே இவற்றிற்கு காவல் குணம் கொண்ட ஒரு அமைப்பு அமைந்திருக்கிறது என்பதை ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் இவற்றின் இயற்கையான குணம் ஆக்கிரமிப்பு செய்வது, சரியான முறையான பயிற்சி மற்றும் பராமரிப்பு இல்லை என்றால் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாகவும் மாறிவிடுகின்றன. இந்த வகையான நாய்களை கையாளும் போது மிகுந்த கவனம் என்பது தேவை. ஏனென்றால் இவற்றின் உயரம் மற்றும் எடையை பொறுத்து பெரிய அளவிற்கு மனிதர்களுக்கு ஆபத்தாக மாறுவதற்கான வாய்ப்பும் மிக அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் மிகவும் ஆக்ரோஷமான மனநிலை கொண்ட ஒரு நாயாக தான் பார்க்கப்படுகிறது. என்னதான் சரியான பயிற்சியும் அளித்தாலும் கூட சில சமயங்களில் அதிக ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. நான்காம் இடத்துல டாபர்மேன் பின்சர். இந்த டாபர்மேன் வகை நாய்கள் மிகவும் புத்திசாலித்தனமான நாய்களாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வலிமையான நாய்களாகவும் ஒலியை நன்கு உணரும் திறன் கொண்டவைகளாகவும் அமைந்திருக்கிறது. ஆபத்து வேளையில் தாமாகவே ஆபத்தை உணர்ந்து அந்நியர்களிடம் மிக ஆக்ரோஷமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாயாக இந்த டாபர்மேன் வகை நாய்கள் மிக முக்கிய பங்களிப்பை செலுத்துகின்றன. சரியான பயிற்சியும் முறையான பராமரிப்பும் இல்லை என்றால் உரிமையாளர்களுக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. இருப்பினும் இன்றளவும் இந்த டாபர்மேன் பின்சர் வகை நாய்களின் புத்திசாலித்தனத்திற்கு அடித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக வலிமையான நாய்கள் இன்னும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இவற்றின் அறிவுத்திறன் என்பது மிகவும் அதிகமாக இருக்கிறது. சூழ்நிலைகளை நன்கு உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாயாகவும் இவை இருப்பதால் மிகப்பெரிய அளவிற்கு பாதுகாப்பிற்கும் பயன்படுத்தப்படுகின்றன.
மூன்றாம் இடத்துல ஜெர்மன் ஷெப்பர்ட். இந்த வகை நாய்கள் மிக அதிக வேகத்தில் செயல்படக்கூடிய ஒரு நாயாக இருக்கிறது. மேலும் இவை அதிக அளவு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல மிக விரைவாக செயல்படுவதால் ஆபத்தை குறைத்து அபாயகரமான சூழ்நிலைகளை நன்கு தாங்கக்கூடிய ஒரு வகையாக பார்க்கப்படுகிறது. முறையான பயிற்சியும் சரியான பராமரிப்பும் இருந்தால் மிகப்பெரிய அளவிற்கு சமுதாயத்திற்கு இந்த வகை நாய்கள் பயன்படுகின்றன. இவற்றின் விசுவாசம் என்பது மிகப்பெரிய அளவிற்கு இருக்கிறது. எனவேதான் உலகம் முழுவதும் அன்பான வீடுகளில் செல்ல பிராணியாக இந்த ஜெர்மன் ஷெஃபர்ட் வகை நாய்கள் மிக அதிகமாக வளர்க்கப்படுகின்றது. இவற்றின் சரியான பயிற்சி வித்தல் என்பது வெற்றிகரமாக அமைந்தாலே போதும் விசுவாசத்துடன் இருக்கக்கூடிய மிக பெரிய நாயாக பார்க்கப்படுகிறது. இரண்டாம் இடத்துல ரூட் வீலர். இந்த வகை நாய்கள் மிகவும் மோசமான மனநிலை கொண்டுள்ள நாய்கள். இவை பெரும்பாலும் குடும்பத்திற்கு பொருந்தாத ஒரு நாயாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சில சமயங்கள்ல உரிமையாளர் குடும்பத்திற்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறிவிடுகிறது. ஏனென்றால் இவற்றின் எதிர்வினைகள் என்பது மிகப்பெரிய அளவிற்கு தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைந்து விடுகிறது. தொடர்ந்து சரியான பயிற்சியும் கவனத்துடன் பராமரிக்கவிட்டால் மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நாயாக தான் ரூட் வீலர் வகை நாய்கள் இருக்கின்றன. இருப்பினும் உலகில் அதிக மக்களால் செல்லப்பிராணியாக வளர்க்கக்கூடிய நாய்கள்ல இதுவும் ஒன்றாக இருக்கிறது. உலகில் மிகவும் கொடிய நாய்கள்ல முதல் இடத்துல பிட்புல் வகை நாய்கள். இந்த பிட்புல் வகை நாய்கள் போர் நாய்களாகவும் எந்த ஒரு செயலையும் மிக வேகத்துடன் அசாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றிருக்கிறது. மிகவும் சக்தி வாய்ந்த தடைகள் மற்றும் உடல் அமைப்பு என்பது மிகப்பெரிய அளவிற்கு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்கிறது. இந்த பிட்புல் வகை நாய்கள் கடித்தால் அவ்வளவு எளிதாக அவற்றை விடுவதில்லை. ஏனென்றால் அவற்றின் கடிக்கும் வேகம் என்பது மிக அதிகம் மற்றும் இவற்றின் தாடைகளுக்கிடையே மாட்டிய சதையை எடுப்பது என்பது மிகப்பெரிய சவாலான செயலாக இருக்கும். பல நேரங்களில் வீட்டின் உரிமையாளரையே தாக்குவதற்கான வாய்ப்பும் மிக அதிகமாக இருக்கிறது. எனவேதான் உலக நாடுகளில் பலவற்றில் இவற்றை வளர்ப்பதற்கான தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலும் டெல்லி உட்பட பல மாநிலங்களில் இவை வளர்ப்பதற்கான தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த புட்புல் வகை நாய்கள் போர்த்திறன் அதிகம் கொண்ட நாய்களுக்கான ஆதாரம் மிக அதிகமாக இருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்துள்ளனர். எனவே இந்த வகை நாய்களை வளர்க்கும் போது மிகுந்த கவனமும் சரியான பராமரிப்பும் மிக அதிகமாக தேவைப்படுகிறது. இல்லை என்றால் மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறிவிடும் என்பதில் சந்தேகமில்லை.